السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه حزب الله وعلينا عباد الله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما بعثت معلما لأتمم مكارم الأخلاق. وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين. வல்லவனை வாழ்த்தி, வள்ளல் கோமானை போற்றி, வலிமார்களின் ஆசிதனை நாடி எனதுரையை துவங்குகிறேன். புனிதமிக்க இந்த ஜும்ஆ நாளில, மகத்துவமிக்க இந்த மஸ்ஜிதில நல்லதை சொல்லவும் கேட்கவும் வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல அல்லாஹிற்கே புகழனைத்தும் உரித்தாகட்டும். இன்று நம்மையெல்லாம் நல்லது கேட்பதற்காக வேண்டி ஒன்று கூட்டியது போல, நாளை மறுமையில் சுவன பூஞ்சோலையில நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் ஒன்று சேர்த்து அருள் புரிவானாக. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹினுடைய மாபெரும் கிருபையினால் ஜுமாதல் உஹ்ரா என்று சொல்லப்படுகின்ற இரண்டாம் பனித்துளி குளிர்ச்சியான மாத காலத்தை நாம் எல்லாம் அடைந்து அதனுடைய முதல் வாரத்தில் புனிதமான இந்த மஸ்ஜிதில் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹு தஆலா இந்த மாதத்தின் புனிதத்தின் பொருட்டால் நம் அனைவருக்கும் ஈருலக நற்பாக்கியங்களை நிறைவாக நிரப்பமாக தந்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி கடந்து இரண்டு தினங்கள் ஆகின்றன. நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு மிக முக்கியமான நாளாக அமைந்திருக்கிறது. இந்திய வரலாற்றினுடைய அரசியல் சாசனத்தின் அடிப்படை தத்துவங்களை நீங்கள் எடுத்து பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அதனுடைய முதல் துவக்கமாக நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி நடந்த அந்த நிகழ்வைத்தான் முதலில் பதிவு செய்திருப்பார்கள். அதில் முக்கியமாக இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ஒரு கோர்வையாக அமைத்து முஸ்லிம், இந்து, கிறிஸ்டியன் என்ற எல்லா மதங்களையும் கடந்து மதச்சார்பற்ற ஜனநாயக நாடாக இந்த இந்திய நாட்டை அறிவிக்கப்பட வேண்டும் என்பது மட்டுமல்லாமல் அதில் செயலாக்கத்தையும் கொண்டு வர வேண்டும் என்கின்ற அடிப்படையில செயல்பட்ட அதிகாரத்துவத்தில் அன்றைக்கு இருந்த நபர்களில் மிக முக்கியமாக மூன்று நபர்களை சொல்லப்படும். ஒன்று காயிதே மில்லத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், இரண்டு போக்கர் சாஹிப் என்று சொல்லப்படுகின்ற ஒரு அறிஞர், மூன்றாவது டாக்டர் அம்பேத்கர். இந்த மூன்று நபர்களும் மிக முக்கியமாக இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வகுத்து மக்கள் முன்னால் செயல்படுத்துவதற்காக வேண்டி அமைத்து தந்தவர்களில் மிக முக்கியமானவர்களாக இவர்களை வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆதலால் நாம் தான் இந்த இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தினுடைய மிக முக்கியமான நாளாக கருதப்படக்கூடிய நவம்பர் இருபத்தி ஆறாம் நாளை மிக முக்கியமாக நினைவு கூற வேண்டிய அவசியத்தில் இருக்கிறோம். காரணம் என்ன தெரியுமா? இதுவெல்லாம் நாம் உலகில் பார்க்கக்கூடிய அரசியல் சாசனத்தினுடைய அடிப்படை தத்துவங்கள். ஆனால் நம்மை எல்லாம் படைத்த அல்லாஹினுடைய அரசியல் சாசனத்தினுடைய அடிப்படை சட்டம் என்னவென்று தெரியுமா? சஹீஹுல் புகாரி ஹதீஸ் கிரந்தத்தில ரஹ்மத்தினுடைய விஷயங்களை பற்றி நபிமொழிகளை அறிவித்து தருகிற போது ஹதீத் குதுசியில் இவ்வாறு சொல்லப்படுகிறது என்று சொல்லி ஒரு நபிமொழியை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவு செய்திருப்பார்கள். அதில் ஒரு நீண்ட ஹதீஸ், அந்த நீண்ட ஹதீஸில இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், நபி ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தஆலா படைத்ததுமே அவர்களுடைய உடலிற்கு அல்லாஹு தஆலா தன்னுடைய ரூஹ் என்று சொல்லப்படக்கூடிய புனிதமான உயிரோட்டத்தை அல்லாஹு தஆலா ஊதினார். ஊதியதுமே அவர்கள் எழு எழுந்திருத்து அமர வைக்கப்பட்டார்கள். எழுந்திருத்து அமர்ந்ததுமே அவர்கள் முதல் முதலாக அந்த இடத்தில் அல்லாஹினுடைய அர்ஷி என்னும் சிம்மாசனத்தினுடைய முகப்பிலே இந்த வார்த்தையை பார்த்தார்கள். கணியத்திற்குரியவர்களே, முக்கியமாக இதை தாங்கள் எல்லோரும் இந்த ஜும்ஆவுடைய சிந்தனையாக உங்களுடைய உள்ளத்தில் பதிய வைக்க வேண்டும். நபி ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நம்முடைய பாவா, மனிதர்களுக்கெல்லாம் தந்தை, அவர்கள் அந்த வாசகத்தை பார்த்துவிட்டு அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள், இன்ன ரஹ்மதி சபக்கத்து கதபி. இதுதான் அந்த வாசகம். அல்லாஹ்வுடைய அர்ஷி என்கின்ற சிம்மாசனத்தினுடைய முகப்பில இது பதிவு பதிவு செய்யப்பட்டிருந்தது. என்னுடைய ரஹ்மத் என்னுடைய கோபத்தை விட மிகைத்து விட்டது. அல்லாஹினுடைய கருணை அல்லாஹினுடைய கோபத்தை விட மிகைத்து விட்டது என்கின்ற அந்த வாசகத்தை பார்த்தார்கள். பார்த்துவிட்டு அல்லாஹ்விடத்தில் உடனே அவர்கள் துஆ செய்தார்கள். அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹ்மதிக யா ரஹ்ம ராஹிமீன். யா அல்லாஹ், எங்களுக்கு உன்னுடைய கிருபையினால் எல்லா விதமான வளங்களையும் தந்து இன்னும் எங்கள் மீது நீ கிருபை செய்வாயாக என்று துஆ செய்தார்கள். இந்த ஒரு ஹதீஸ் பதிவு செய்ததுமே இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எப்போதுமே ஒரு நபிமொழியை பதிவு செய்தால் அதற்கு ஆயிரம் விதமான விளக்கங்களை அடிப்படையாக கொண்டுதான் அதில் பதிவு செய்திருப்பார்கள். இதை ஆய்வு செய்யக்கூடிய ஆய்வறிஞர்களிடத்தில் நீங்கள் கேட்டு பார்த்தால் தெரியும். அந்த வகையில் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஹதீஸை பதிவு செய்து என்ன ஒரு விஷயத்தை இந்த சமூகத்திற்கு எடுத்துக்காட்ட இருக்கிறார்கள் என்று ஹதீஸுடைய விரிவுரையாளர்கள் சொல்லி காட்டுகிற போது இவ்வாறு சொல்கிறார்கள். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த உலகம் உள்ளளவு வரை, கியாமத்து நாள் வரும் வரை எல்லா விதமான மனிதர்களுக்கும் தேவையான ஒரு அரசியல் சாசனத்தினுடைய அடிப்படை சட்டத்தை இந்த நபிமொழியின் மூலம் உணர்த்தி காட்டுகிறார்கள். அது என்ன என்று பார்த்தால், அல்லாஹ்வினுடைய அரசியல் சாசனத்தினுடைய அடிப்படை சட்டம் ரஹ்மத்துல்லாஹ், அல்லாஹ்வினுடைய ரஹ்மத் என்கின்ற மாபெரும் கருணை அல்லாஹ்வினுடைய கோபத்தை விட மிகைத்து விட்டது என்று சொல்லி அல்லாஹு தஆலா அர்ஷ் என்கிற சிம்மாசனத்தில் பதிவு செய்திருக்கிறான் என்றால், அல்லாஹ்வினுடைய கோபம் அளப்பெரியது. எந்த அளவிற்கு பெரியது? ஹதரத் முஹித்தீன் அப்துல் காதிர் ஜீலானி குத்தஸல்லாஹு சிர்ருல் அஸீஸ் பக்தாத் மாநகரத்திலே நாற்பது வருடங்களாக அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பற்றியே அவர்கள் பேசினார்கள். நாற்பது வருடங்கள் முடிவு ஆகி நாற்பத்தி ஓராவது வருடத்தினுடைய தொடக்கம். எல்லா மக்களும் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறார்கள் பக்தாத் மாநகரத்தில். இன்றைக்கு நம்முடைய ஹசரத் பெருந்தகை அவர்கள் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தையே தொடரப் போகிறார்களா அல்லது வேறு ஏதாவது ஒரு தலைப்பின் கீழ் அவர்கள் நமக்கு கருத்துரையை எடுத்துரைக்கப் போகிறார்களா என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சபையில ஹஜரத் முஹித்தீன் அப்துல் காதிர் ஜீலானி குத்தஸல்லாஹு குத்தஸல்லாஹு சிர்ருல் அஸீஸ் அவர்கள் உரை மேடைக்கு வந்ததுமே அல்லாஹ்வுடைய வசனத்தை இப்படி ஓதி காட்டினார்கள். வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறார்கள். முன்யத்து தாலிபீன் என்கின்ற கிதாபிலும் தர்தே மஹப்பத் என்கின்ற உருது கிதாபிலும் இந்த வரலாற்றை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முஹித்தீன் அப்துல் காதிர் ஜீலானி குத்தஸல்லாஹு சிர்ருல் அஸீஸ் அவர்கள் உரையினுடைய தொடக்கத்திலேயே இப்படி சொன்னார்கள். ஃபகுல்லன் அகதனா பிதம்பி ஃபமின்ஹும் மன் அர்சல்னா அலைஹி ஹாசிபா வமின்ஹும் மன் அகதத்துஹு ஸைஹா ومنهم من خسفنا بالأرض ومنهم من أغرقنا وما كان الله ليظلمهم ولكن كانوا أنفسهم يظلمون. அல்லாஹ் இந்த உலகத்தில் ஒவ்வொருவரையும் அவரவர்கள் செய்த பாவத்தை கொண்டு பிடித்ததாக இந்த வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். சிலரை அல்லாஹ் தஆலா கடலில் மூழ்கடிக்க வைத்து அவர்களை மரணிக்க செய்தார். சிலரை அல்லாஹ் தஆலா இடியுடைய சப்தத்தை அவர்களுக்கு தந்து நெஞ்சடித்து சிலர் செத்து போனார்கள். சிலர் பூமியிலேயே அப்படியே இருக்கின்ற போதே அவர்கள் உள்ளே சொருகப்பட்டார்கள். இப்படியாக ஒவ்வொருவரையும் அல்லாஹ் தஆலா தன் கோபத்தின் மூலமாக இந்த உலகில் அல்லாஹ் தஆலா அவர்களுடைய பாவத்தின் காரணமாக பிடித்தார். எந்த ஒரு மனிதரையும் அல்லாஹ் தஆலா தன் சொந்த சுயநலத்திற்காக வேண்டி அவர்களுக்கு இந்த ஒரு தண்டனையை கொடுக்கவில்லை. அவரவர்கள் செய்த அவரவர்களுக்கே செய்து கொண்ட அநீதத்தின் காரணமாகத்தான் அவர்களுக்கு இப்படிப்பட்ட தன்னுடைய கோப பார்வையின் மூலமாக அல்லாஹு தஆலா அவர்களுக்கு இந்த தண்டனையை கொடுத்தான் என்பதாக சொல்லக்கூடிய அந்த வசனத்தை முஹித்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அஸீஸ் அவர்கள் அந்த உரை மேடையில் பேசுகிறார்கள். பேசி முடித்த அடுத்த கணம் முன்னால் இருந்தவர்கள் எல்லாம் மரக்கட்டைகளாக மரணித்து போனார்கள். இது வரலாற்று ஏடுகளிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்றைய இரவில முஹித்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அஸீஸ் அவர்களுக்கு கனவில் அல்லாஹு தஆலா இப்படிப்பட்ட ஒரு உதிப்பை ஏற்படுத்தினார். ஹஸரத் அவர்களே, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பற்றியே நீங்கள் பேசுங்கள், அல்லாஹ்வுடைய கோப பார்வையை பற்றி நீங்கள் பேச வேண்டாம். என்னுடைய அர்ஷ் என்கிற சிம்மாசனத்திலே இப்படி நான் பதிவு செய்திருக்கிறேன், என்னுடைய கோபத்தை விட என்னுடைய ரஹ்மத்து தான் இந்த சமூகத்தினர்களுக்கு மக்களுக்கு மிகைத்திருக்கிறது. ஆதலால் அல்லாஹ்வுடைய கோபத்தை பற்றி நீங்கள் பேசாதீர்கள், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பற்றியே நீங்கள் தொடருங்கள் என்று அவர்களுக்கு சொன்னதுமே அதற்கு பின்பும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பற்றியே அவர்களுடைய வாழ்நாள் முழுவதும் அவர்கள் பேசினார்கள் என்று வரலாற்று ஏடுகளிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதுதான் அல்லாஹ்வுடைய ரஹ்மத். தொழுகையின் மூலம் நமக்கு பாவங்கள் தடுக்கப்பட்ட காரியங்களை விட்டு நம்மை சுத்தமாக பரிசுத்தமான மனிதர்களாக ஆக்கப்படுகிறது. கலிமாவின் மூலமாக உள்ளத்தை சுத்தப்படுத்தப்படுகிறது. நோன்பின் மூலமாக இறையச்சத்தை ஏற்படுத்தப்படுகிறது. ஜக்காத்தின் மூலமாக நம்முடைய பொருளாதாரத்திலே ஹராம் கலக்காமல் ஹலாலையே வைத்து வாழ்நாள் முழுவதும் வாழக்கூடிய தௌஃபீக்கை தரப்படுகிறது. ஹஜ்ஜின் மூலமாக உடலிற்கும் சரி உள்ளத்திற்கும் சரி எல்லா விதமான நன்மைகளையும் தந்து அன்று பிறந்த பாலகனாக ஆக்கப்படுகிறது. இப்படி அல்லாஹ்வினுடைய எல்லா விதமான சட்டங்களையும் வரையறைகளையும் எடுத்துக்கொண்டால் அனைத்திலுமே அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து தான் வியாபித்து இருக்கும், அல்லாஹ்வுடைய கருணை தான் முழுமையாக அமைந்திருக்கும். இதுதான் அல்லாஹ்வுடைய அரசியல் சாசனத்தினுடைய அடிப்படை சட்டம். இந்த அடிப்படை சட்டத்தின் கீழ்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகில் நபியாக அனுப்பப்பட்ட பிறகு மக்கமா நகரத்திலிருந்து மதீனாவிற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத்தினுடைய புனிதமான பயணத்தை மேற்கொண்டு அவர்கள் வந்ததற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகப்பெரிய சவால் இருந்தது. ஏன் தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாம் என்கின்ற புனிதமான மார்க்கத்தை எடுத்துரைக்க போகிறார்கள். ஆனால் அதற்கு முன்பு அங்கு இருந்த வழிமுறை என்ன? இணை வைப்பாளர்கள் இருந்தார்கள், யகூதிகள் இருந்தார்கள், நசராக்கள் இருந்தார்கள், மஜூசி என்று சொல்லப்படக்கூடிய நெருப்பு வணங்கிகள் இருந்தார்கள். கண்ணியத்திற்குரியவர்களை, இதை நன்றாக தாங்கள் கவனிக்க வேண்டும். ஜும்ஆவுடைய சிந்தனையாக உங்களுடைய உள்ளத்தில் நீங்கள் பதிய வைக்க வேண்டிய மிகப்பெரிய வரலாற்று செய்தியை உங்களுக்கு சொல்லப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா நகரத்தில் காலடி எடுத்து வைத்ததுமே அவர்களுக்கு இருந்த சவால் இணை வைப்பாளர்கள், யகூதிகள், நசராக்கள், நெருப்பு வணங்கிகள். இந்த நான்கு சமுதாயத்திற்கு இடையில் இஸ்லாம் என்கின்ற புனிதமான மார்க்கத்தை அவர்கள் எடுத்துரைக்க வேண்டும். எல்லோரும் எப்படிப்பட்டவர்கள்? இரக்க குணம் கொண்ட மனிதர்களா? இல்லையே, எல்லோரும் அரக்க குணம் கொண்ட மனிதர்களாக இருந்தார்கள். ஒட்டகத்தினுடைய முன் செப்பையை ஒட்டகம் உயிரோடு நின்று கொண்டு இருக்கக்கூடிய சமயத்திலேயே வெட்டி எடுத்து அதை பொறித்து சாப்பிடக்கூடிய மனிதர்கள் தான் அரபியர்கள். அப்படிப்பட்ட அரக்க குணம் கொண்ட மனிதர்களுக்கு இடையில் தீனுல் இஸ்லாம் என்கின்ற ஒரு மார்க்கத்தை அவர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அபாயகரமான தன்னை சுற்றியுள்ள நான்கு பக்கத்திலும் எல்லா விதமான எதிரிகளும் குடிகொண்டு இருக்கின்ற போது தீனுல் இஸ்லாத்தை மற்றும் செந்தாமரையை போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு முன் சமர்ப்பிக்க வேண்டும். எப்படி சமர்ப்பித்தார்கள்?
வரலாற்று ஆசிரியர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். ஒரு சாதாரண மனிதர் இருநூத்தி முப்பது வருடங்கள் வாழ்ந்தாலும் அப்படிப்பட்ட ஒரு சாதனையை படைத்து காட்டிவிட முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக பட்டம் பெற்ற பிறகு இருபத்தி மூன்று ஆண்டுகளை நீங்கள் கணக்கிட்டால் அந்த இருபத்தி மூன்று ஆண்டுகளில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சாதாரண மனிதர் இருநூத்தி முப்பது வருடங்கள் வாழ்ந்தாலும் அப்படிப்பட்ட ஒரு சாதனையை இந்த உலகத்தில் காட்டிவிட முடியாது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருபத்தி மூன்றே ஆண்டுகள் வாழ்ந்து அப்படிப்பட்ட ஒரு சாதனையை படைத்து காட்டினார்கள். என்ன சாதனை? ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தினுடைய உரிமை குரலாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்கள். அந்த காலகட்டத்தில் செல்வங்கள் இல்லை என்றால் அவர்கள் மதிக்கப்பட தகாதவர்கள், இந்த உலகத்திலேயே வாழ்வதற்கு அருகதையற்றவர்கள் என்று ஒடுக்கப்பட்டு விடுவார்கள். அது மட்டுமல்லாமல் யாருக்கும் ஆண் பிள்ளை இல்லை என்று சொன்னால் அவர் சந்ததியற்றவர் என்று சொல்லப்படுவார். அந்த வகையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு பிறந்த ஆண் குழந்தைகள் எல்லாம் பிறந்த சில மாதங்கள் வருடங்களிலேயே வஃபாத்தாகி போனதால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறந்த பெண் குழந்தைகள் மட்டுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்ந்த காலத்திலும் சிலர் இருந்தார்கள், நபி அவர்களுடைய வாழ்விற்கு பிறகும் ஒரு சிலர் இருந்தார்கள். அப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆண் பிள்ளையே இல்லை என்ற அடிப்படையில அவர்கள் நபி அவர்களை பார்த்து அபுத்தர் என்று சொன்னார்கள். அதைத்தான் அல்லாஹ் தஆலா கோபமுற்று, என்னுடைய நபியை நீ அபுத்தர் என்று சொல்கிறாயா, சந்ததியற்றவன் என்று சொல்கிறாயா? இன்ன ஷானியக ஹுவல் அபுத்தர். நபி அவர்களை அப்படி சந்ததியற்றவன் என்று சொல்லக்கூடிய நீதான் சந்ததியற்றவன் என்று சொல்லி ஆசிம் இப்னு வாயில் என்று சொல்லப்படக்கூடிய அந்த கொடூரமான மனிதனை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆதரவு தரும் விதமாக அல்லாஹ் தஆலா அந்த வசனத்தை இறக்கி நபி அவர்களை, என்னுடைய நபியை, என்னுடைய ஹபீபை, என்னுடைய கண்மணி நாயகத்தை நீ சந்ததியற்றவன் என்று சொல்கிறாயா, நீதான் சந்ததியற்றவன் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா அந்த வசனத்தை இறக்கி தந்தார். இப்படியெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதலாக இருந்து நபி அவர்களை அல்லாஹ் தஆலா தன்னுடைய ரஹ்மத்தின் மூலமாக அவர்களை ரஹ்மத்துல் ஆலமீனாக ஆக்கி, அகிலத்தார்களுக்கே மிகப்பெரிய அருட்கொடையாக ஆக்கி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு அரசியல் சாசனத்தினுடைய அடிப்படை சட்டங்களை அவர்கள் கொடுத்தார்கள். என்ன கொடுத்தார்கள் என்று தெரியுமா? ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தினுடைய உரிமை குரலாக அரசியலில் இருக்கக்கூடிய, அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் இருக்க வேண்டும். ஏழைகளை அவர்களுடைய மிகப்பெரிய பிரஜைகளாக அவர்கள் நினைக்க வேண்டும். ஏழைகளுக்கு எந்த ஒரு காலகட்டத்திலும் எந்த ஒரு நோவினையையும் அவர்களுக்கு தந்துவிடக் கூடாது. செல்வந்தர்கள், பணக்காரர்கள் இவர்களை எல்லாம் தங்களுடைய பலமாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று இருந்தாலும் கூட நம்முடைய பலமாக ஏழைகள் தான் இருக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துஆவை கூட இப்படி செய்தார்கள். அந்த துஆவை இப்போது உள்ள காலகட்டத்தில் நாம் செய்வதற்கு ரொம்பவும் தயக்கப்படுவோம். என்ன தெரியுமா? அல்லாஹும்ம அஹ்யினி மிஸ்கீனா வ அமித்னி மிஸ்கீனா வ அஹ்ஷுர்னி ஃபீ ஸும்ரத்தில் மசாகீன். யா அல்லாஹ், என்னை ஏழையாகவே வாழ வைத்து, யா அல்லாஹ் என்னை ஏழையாகவே மரணிக்கச் செய்து, யா அல்லாஹ் என்னை ஏழ்மையானவர்களுடைய கூட்டத்தில் நாளை மறுமையில் என்னை எழுப்புவாயாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட அந்த துஆவை இப்போது நாம் மனதை நிமிர்த்தி, நெஞ்சை நிமிர்த்தி இன்றைக்கு துஆ செய்வதற்கு முன் வர வேண்டும். முன் வருவோமா? நம்மளாம் யா அல்லாஹ் என்னை பணக்காரனா ஆக்கு, என்னை வசதி உள்ளவனா ஆக்கு, என்னைக்குமே செழிப்பானவனா என்னை இருக்க செய்யி அப்படின்னு தான் துஆ செய்வோம். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யா அல்லாஹ் என்னை ஏழையாகவே வாழச் செய்து, ஏழையாகவே மரணிக்க செய்து, நாளை மறுமையில் ஏழ்மையானவர்களுடைய கூட்டத்திலேயே என்னை எழுப்புவாயாக என்று துஆ செஞ்சாங்க. உலகத்திலேயே இப்படி ஒரு ஆசியை செய்த ஒரே தலைவர் நம்முடைய தலைவர் முகமது முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படிப்பட்ட நான்கு சமூக நான்கு சமூகங்கள், இறை மறுப்பாளர்கள், நெருப்பு வணங்கிகள், யகூதிகள், நசராக்கள் என்று நான்கு சமூகங்கள் இருந்தாலும் அந்த நான்கு சமூகங்களுக்கு இடையே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்று அந்த இடத்தில் தீனுல் இஸ்லாத்தை வலுப்படுத்தி காட்டினார்கள். இப்போது உலகம் முழுவதும் இஸ்லாம் பரவி இருக்கிறது. எந்த இடத்தில் எதிர்ப்புகள் வருகிறதோ அந்த இடத்தில்தான் அந்த எதிர்ப்புகளை கடந்து இஸ்லாம் முழுமையாக பரவி கொண்டிருக்கிறது. இந்த அடிப்படையில் தான் காயிதே மில்லத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும், போக்கர் சாஹிப் அவர்களும், டாக்டர் அம்பேத்கர் அவர்களும் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை அமைத்து எந்த காலகட்டத்திலும் எந்த காலகட்டத்திலும் பலகீனமானவர்கள், ஏழ்மையானவர்கள், நடுத்தரமானவர்கள் நசுக்கப்பட்டு விடக்கூடாது. அதிகாரத்தில் இருக்கக்கூடிய, அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடிய எவருமே அதிகாரத்தில் இல்லாத அவர்களுக்கு கீழ் இருக்கக்கூடிய மக்களை நசுக்கி விடக்கூடியவர்களாக அவர்கள் ஆகிவிடக் கூடாது என்றால் இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படிதான் அவர்கள் செயல்பட வேண்டும். அந்த அடிப்படையில் தான் அவர்கள் ஒரு அடிப்படையை வைத்தார்கள். காயிதே மில்லத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தஃபுல் மனாஃபிஇ தர்புல் மஃபாசிதி அவுலா மின் ஜல்பில் மனாஃபிஇ, பிரயோஜனங்களை கொண்டு வருவதை விட கெடுதிகளை தவிர்ப்பதுதான் மிகச் சிறந்தது என்கின்ற நம்முடைய மார்க்க சட்டத்தினுடைய அடிப்படை சட்டத்தை அடிப்படையாக வைத்து காயிதே மில்லத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இப்படித்தான் நம்முடைய இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தினுடைய எல்லா விதமான அமைப்புகளையும் நாம் வைக்க வேண்டும் என்று சொல்கிற போது டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் அதை ஏற்று அதன்படிதான் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை அவர்கள் உருவாக்கினார்கள் என்று நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதியினுடைய இந்திய வரலாற்றை நீங்கள் எடுத்து பார்த்தால் அதில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். இன்றைக்கு அந்த ஒரு நினைவை நம்முடைய உள்ளத்தில் பதிய வைத்து அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் எல்லா விதமான வளங்களையும் இந்த இந்திய நாட்டிலே நமக்கு தந்தல் புரிவானாக. நம்மை நோக்கி இருக்கக்கூடிய எதிரிகளுடைய அந்த சூழ்ச்சிகளை அல்லாஹு தஆலா அகற்றி அல்லாஹு தஆலா நமக்கு சாதகமான ஒரு அரசியல் அமைப்பு சட்டத்தை அல்லாஹு தஆலா நமக்கு தந்தருள் புரிவானாக. அதுபோல அல்லாஹுவை பயப்படக்கூடிய, நம் மீது இரக்கம் காட்டக்கூடிய அதிகாரிகளை அல்லாஹு தஆலா நமக்கு அதிகார வர்க்கத்தில் வைத்து அருள் புரிவானாக. எப்போதுமே நாம் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹும்ம லா துஸல்லித் அலைனா மல்லா யகாஃபுக வலா யர்ஹமுனா. யா அல்லாஹ், உன்னை பயப்ப உன்னை பயப்படுகின்ற அதுபோல எங்கள் மீது இரக்கம் காட்டுகிற நபர்களை மட்டுமே எங்களுக்கு சாட்டி வைப்பாயாக. உன்னை பயப்படாத எங்கள் மீது இரக்கம் காட்டாத எவரையும் எங்கள் மீது சாட்டி விடாதே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த அந்த சுன்னத்தான துஆவை நாமும் இந்த ஜும்ஆவுடைய சிந்தனையாக எடுத்துக்கொண்டு நாமும் செய்வோம். அல்லாஹ் தஆலா நமக்கு சாதகமான அரசியல் அமைப்பு சட்டத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு தந்தல் புரிவானாக. வாழ்நாள் முழுவதிலும் அல்லாஹ்வினுடைய அந்த ஃபர்லான தொழுகையை இமாம் ஜமாஅத்தோடு தொழக்கூடிய பாக்கியம் பெற்றவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அதுபோல நாளை மறுமையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத்துல் உலுமா என்று சொல்லப்படுகின்ற மகத்தான சிபாரிசு பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாழ்நாள் முழுவதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லக்கூடிய நாவை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. கேட்டதின்படி வாழ்நாள் முழுவதும் அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.